Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பொரியல் ரெசிபி தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. சீன அவரைக்காய் இல்லைன்னா கொத்தவரங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். ரெண்டு சைடும் காம்பு மாதிரி இருக்கும். அதை நல்லா கட் பண்ணி உரித்து எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி இது வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிறதுனால குக்கரில் போட்டு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டால் போதும், சீக்கிரத்திலே குக் ஆயிரும். இப்போ சீன அவரைக்காய் அவிஞ்சிருச்சு. இதை நம்ம எடுத்து தனியாக வச்சுட்டு இதுக்கு நம்ம தேங்காய் மசாலா அரைக்க போகிறோம். தேங்காவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் கூடயே காரம் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். மசாலா தூள் எதுவுமே இதில் ஆட் பண்ண போகிறது இருக்காது. 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஜீரகம், பச்சை மிளகா, தேங்காய் மூணும் சேர்றது அந்த சீன அரைக்காவோட போடும்போது நல்ல மணமாகவும் இருக்கும், ருசியும் கொடுக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறினதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு கொஞ்சம் வெடித்த பிறகு இது கூட 2 வத்தலை கிள்ளி போட்டுக்கிறேன். சீன அவரைக்காய் கொஞ்சம் வாய்வு, அதனால் ஒரு 5-6 பூண்டு பொல்லையும் தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு வெங்காயமும் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம அவிச்சு வச்சுருந்த சீன அவரைக்காவை ஆட் பண்ண போகிறோம். காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கொத்தவரங்கால நிறையவே சத்து இருக்குது. இரத்த சோகையெல்லாம் குறைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸில் இருக்கிற அந்த கரும்புள்ளியெல்லாம் பருக்களெல்லாம் குறையிறதுக்கு இந்த காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏற்கனவே அவிச்சு வச்சுருப்போம். அதில் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் இதோடைய ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வற்றி வர்ற வரைக்கும் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். தண்ணி வற்றி வந்து ஆரம்பித்த பிறகு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம் தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, அதை இதோட ஆட் பண்ண போகிறோம். உப்பு காணலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அவிக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தோம்.
இப்போ அந்த தேங்காவையும் பூவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிற வேண்டியதான். சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சீன அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது நல்லாவே இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனே வரும்.